Restaurant style creamy white sauce pasta வீட்டிலேயே செய்யலாம். வெள்ளை சாஸ் pasta என்பது ஒரு இத்தாலிய உணவாகும். சமீப காலங்களில் இந்தியாவில் இதன் புகழ் மிகவும் அதிகரித்துள்ளது. சந்தையில் பல்வேறு வகையான பாஸ்தாக்கள் கிடைக்கின்றன. அவற்றில் சிவப்பு மற்றும் வெள்ளை சாஸ் pasta மிகவும் பிரபலமானது. பல சமயங்களில் வெள்ளை சாஸ் pasta சாப்பிட வேண்டும் என்ற ஏக்கம் இருக்கும். மக்கள் வெளியே செல்ல விரும்பாதபோது அதை வீட்டிலேயே செய்ய விரும்புவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வீட்டிலேயே உணவகம் போன்ற வெள்ளை சாஸ் பாஸ்தாவை செய்ய விரும்பினால் செய்முறையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். pasta, பால், சிவப்பு மிளகாய் துண்டுகள், ஆர்கனோ, வெங்காயம், குடைமிளகாய், இனிப்பு சோளம், சுவைக்கு உப்பு, வெண்ணெய், மாவு, கருப்பு மிளகு. முதலில் பாஸ்தாவை எடுத்து கொதிக்க விடவும். கொதித்த உடனேயே அவை ஒன்றாக ஒட்டாமல் இருக்க குளிர்ந்த நீரில் கழுவவும். இப்போது காய்கறிகளை ஒரு பாத்திரத்தில் வெண்ணெயில் வறுத்து தனியாக வைக்கவும். இதற்கு பிறகு வாணலியில் வெண்ணெய் போட்டு அதில் சிறிது மாவு சேர்த்து நன்கு கிளறவும். வெண்ணெய் மற்றும் மாவு நன்றாக வெந்ததும் அதில் பால் சிறிது சிறிதாக சேர்க்கவும். இதனுடன் கட்டிகள் உருவாகாமல் இருக்க பாலை நன்கு கிளறிக்கொண்டே இருங்கள். பால் கெட்டியாக ஆரம்பித்ததும் காய்கறிகள், மசாலா பொருட்களையும் சேர்த்து நன்கு சமைக்கவும். வெள்ளை சாஸ் தயாராக உள்ளது. அதனுடன் பாஸ்தாவைச் சேர்த்து நன்கு கிளறவும். இப்போது அதை ஒரு தட்டில் வைத்து பரிமாறவும். அதை அனுபவிக்கவும்.